Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே செட்டிக்காடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பொங்கல் விழாவை முன்னிட்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. அறந்தாங்கி தாலுகா செட்டிக்காடு கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற வடமஞ்சு விரட்டு போட்டியில் புதுக்கோட்டை, தஞ்சை, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 13 காளைகள் போட்டியில் பங்கேற்றன. அதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து 117 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டுள்ளனரா என மருத்துவர்கள் மூலம் பரிசோதிக்கப்பட்ட பின்னரே போட்டிக்கு அனுமதிக்கப்பட்டனர். ஒரு காளைக்கு 9 வீரர்கள் என 20 நிமிடங்கள் ஒவ்வொரு போட்டியும் நடைபெற்றது. போட்டியில் வீரர்கள் காளைகளை அடக்கியும் காளைகள் வீரர்களிடமிருந்து தப்பித்தும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. மொத்தம் 13 காளைகளில் அடக்கிய காளையர்களுக்கும் அடங்காத காளை மாட்டின் உரிமையாளர்களுக்கும் ரொக்கப்பணம், அண்டா உள்ளிட்ட நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை தடுப்பு வேலிக்கு பின்னால் இருந்து ரசிகர்கள், பொதுமக்கள் விசிலடித்து கைத்தட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். 8 பேர் காயம், 30க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களா ஈட்டி போல் கொம்பை தீட்டி வைத்து வந்த காளையா, ஈச்சங்கொத்து மீசை வைத்து வந்த வீரர்களா, திமிழ் மனத்தால் இருக்கின்ற காளையா, மனம் முறுக்கி குரல் கொடுக்கின்ற
வெல்ல போவதியா காளையா காளையர்களா?
மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம்
வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்ற முதல் சுற்றில் வெற்றி பெற்ற வீரர்கள் எங்க?
கைதட்டுங்கள் வீரர்களை.
சிறந்த மாடுபிடி வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்?
துப்பாக்கியில் இருந்து கிளம்பும் தோட்டாக்குழல் போல்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நோக்கி வந்து கொதிக்கும் மணலிலே கொந்தளித்து களமாடி உலக ஏழு நீர் வந்து வாய்கின்ற புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற மின்னுக்கு
பார்ப்போம். வெல்ல போவது யார்? காளையா? காளையர்களா? ஒரு காளையா? 9 வீரர்களா? வீரர்களா? அருமையின நாயகன் பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமையின நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஒரு காளையா, ஒற்றுமை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமில்லா வீரர்களின் வேட்டையா, வீரர்களை வெல்லும் காளைக்கா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து.